Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் மேஜர் கிரிக்கெட் லீக். என்னது இது அப்படிங்க? மேஜர் சுந்தரராஜன் லீக் இல்லை, மேஜர் கிரிக்கெட் லீக் யூஎஸ்ஏல நடக்குது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் ரெண்டு எடிஷன் முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து MI New York ஜெயிச்சாங்க 2023ல. 2024ல வாஷிங்டன் ஃப்ரீடம். கடகடன்னு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், நிறைய பேர் கேட்டிங்க அந்த ரிவ்யூ போடுங்கன்னு. சரி, முதல்ல இதை சொல்ல என்ன பேச போகிறோம் இப்போ? Texas Super Kings versus MI. அதான் CSK வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் அப்படி வச்சுக்கலாமா? அப்படி கூட கூப்பிடலாம்ல. ஸோ அதனால் அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு போச்சு. அதை பற்றின ரிவ்யூ இது கடகடன்னு சொல்கிறேன். மொத்தம் ஆறு team: San Francisco Unicorn, Texas Super Kings, MI New York, Los Angeles Knight Riders, Seattle Orca and Washington Freedom. ஒரு மேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சு சான் பிரான்சிஸ்கோ ஜெயிச்சிட்டாங்க வாஷிங்டன்ட்ட. டெக்ஸஸ் வர்சஸ் எம்ஐ நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கன் டைம் 6 மணி ஈவினிங், நமக்கு காத்தால 6 மணிக்கு. ரைட், கலிஃபோர்னியா கிரவுண்டில் தான் இது நடந்துட்டு இருக்கு. மொத்தம் 34 மேட்சஸ் இதில் பிளே ஆஃப் எல்லாம் சேர்த்து. ரைட், ஒவ்வொருத்தரும் ரெண்டு வாட்டி விளையாடணும். இதுதான் ஃபார்மேட்டு சொல்லிட்டேன் நான் ஃபார்மேட்டு. இப்போ என்னாச்சு, எம்ஐ நிக்கலஸ் போரான் தான் கேப்டன். நிறைய பேர் கேட்டிங்களா ஏன் சார் ரிட்டையர் ஆகிட்டார் அவர் என்ன இன்டர்நேஷ்னல்? இதுக்கு தான். இதோ அவர் அங்கே போய் கேப்டன் ஆகிட்டார் பாருங்க. அவங்க இல்லைன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூட அமுச்சு விட்டாங்கன்னா அங்கே போய் விளையாடுன்னு அதான் அவர் நவுந்துட்டார். நிக்கலஸ் போரான் அவர் தான் கேப்டன். டாஸ் போட்டு ஃபீல்டிங் பண்ணிக்கிறேன், டாஸ் ஜெயிச்சுட்டு வந்துட்டார்ல. ஃபேஃப் எங்கே பாரு, சுற்றி சுற்றி வந்தீங்க, எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். ஆர்சிபியில் பார்க்கலாம், டெல்லி கேபிட்டல், சிஎஸ்கேல பார்க்கலாம், Johannesburg Super Kings, Texas Super Kings. நல்லா தான் இந்த வயசுலேயே மனுஷன் ஃபிட்டாக இருக்காரு. ஏன்னா சம்பாதிக்கணும், விளையாடணும் அப்படின்னு எண்ணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வெறும் ஐபிஎல் டு ஐபிஎல் விளையாடுவேன் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் well done, I mean I appreciate. இந்த காண்டினென்ட்லேருந்து அந்த காண்டினென்ட்டில் போய் விளையாடுறாரு. டக்குன்னு 18 ரன் தான் எடுத்தார். பட் நெவர்தலெஸ் ஓப்பனிங்கே 39 ரன்ஸு, ரெண்டே ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான். 39, சிக்ஸ்த் விக்கெட் ஒரு 80 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப். கான்வேயும் கேல்வின் சேவேஜ் அப்படின்னு ஒருத்தர், அவர் யாருன்னு கேட்பீங்க. இந்த கேல்வின் சேவேஜ் வந்து basically is a bowling all-rounder, batting all-rounder, bowling all-rounder, main job bowling all-round, bowling all-rounder. அவர் அடிச்சிட்டார், 53 அடிச்சிட்டார், not out, 34 balls, 2 4 4 6, 185 strike ரேட்டில். நம்ம conway அவர் தான் ஓப்பன் பண்ணார் ஃபேப் கூட. conway எங்கே அடியா சேப்பாக்கலன்னு அங்கே போய் அடிக்கிறார் அவர். ஆமாம், 44 பால்ஸில் 65, 2 4 5 6, 147 strike rate, 5 6ங்க. இங்கே மொத்த டோர்னமெண்ட் அஞ்சு அடிச்சாரா எனக்கு ஞாபகம் இல்லை. சிஎஸ்கே ஐபிஎல் முடிஞ்சது. டேரல் மிச்சல் அவர் விட்டா, அவர் எப்படி விடுவான்? இங்கே தான் விட்டான் சிஎஸ்கேக்கு, அங்கே பிடிச்சி போட்டால அவர் விளாட்றாரு டெக்ஸஸுக்கு. அவர் ஒரு 8 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. டொனாவன் ஃபெராரோ ஒரு காலத்தில் சிஎஸ்கேல இருந்தார் அவர். ஓ, ரெண்டே ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான், சிக்ஸ் விக்கெட் தான் சேவ் ஃப்ரம் ஆல் அவுட் சொன்னாங்கன்னா ஆல் அவுட் ஆயிருப்பாங்க டெக்ஸஸ். அண்ட் conway வந்து பேக் ஃபுட்டில் போய் ஒரு பஞ்ச் பண்ணாருங்க ஷார்ட் பிச் பாலில். பொதுவாக பாயிண்ட்ல அடிக்கிற பாலில் வந்து லாங் ஆன்ல லாங் ஆஃப்ல அடிச்சார் பாருங்க. ட்ரீட் டு வாட்ச். அது யார்? அதுவும் யார்? ட்ரெண்ட் போல்ட்டா. ட்ரெண்ட் போல்ட் ஏன் ரிட்டையர் ஆகிட்டு கேட்டீங்களா? அதுவும் இதுக்கு தான். அந்த விளையாடுறாரு பாருங்க. ட்ரெண்ட் போல்ட் அடிச்சார் ஒரு சிக்ஸ், அவரே சிரிச்சிட்டு இருந்தார். ட்ரெண்ட் போல்ட் மும்பை இருந்து நேரம் அங்கே அப்படியே கனெக்ஷன் அப்படி போகுது. ஆமாம், ரைட். ஸோ மொத்தத்தில் இதுதான் கேல்வின் சேவேஜ். அண்ட் கேல்வின் சேவேஜ் தான் சேவ்டு டெக்ஸஸ்ன்னு சொல்லணும். பவர் பிளேயில் 50, 50 for 2, 10 ஓவரில் 79, லாஸ்ட் 10 ஓவர் 106 அடிச்சிட்டாங்க. 15 ஓவரில் 131 for 5, last 5 ஓவரில் ஒரு 55 அடிச்சிட்டாங்க. போலிங் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் விக்கெட்டே கிடைக்கல, அதான் எவ்வளோ ஸ்கோர் ஆயிடுச்சு, 0 for 33. இஷ்டத்துக்கு விளையாடிட்டு இருந்தா. ஸோ 0 for 33 அவர் அதனாலேயே செட் ஆகிட்டாங்க அவங்க மிடில். சிக்ஸ்த் விக்கெட், ஃபிஃப்த் விக்கெட் விழுந்தோடனே அவங்க ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு போலர் மேபி ட்ரெண்ட் போல்ட் கொண்டு வந்துருக்கணுமா என்னன்னு தெரியல. லாஸ்ட்டாக தான் போட்டார் கடைசி ரெண்டு ஓவர்.
And MI loves the momentum. 95 for 5 இருக்கும்போது you should finish it, don't allow 185. So இப்போ பாப்பா அவங்க சேஸ் பண்ணுவாங்களா சார் கேட்பீங்க. இருக்காங்களா அவங்களோட நாலு பேட்ஸ்மேன்? குவிண்டன் டிகாக், அவரு ஏன் கேட்டிங்களா, சவுத் ஆஃப்ரிக்கா ரிட்டர் இதுதான். நிக்கலஸ் புரான், மைக்கேல் பிரேஸ்வெல், அவர் New Zealand very good player. And Pollard இங்கே பேட்டிங் கோச் மும்பை இந்தியன்ஸுக்கு. இங்கே எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு ரோஹித் சர்மாங்களாம் எப்படி பேட்டிங் பண்ணோம், ஹார்திக் பாண்டியா எப்படி தான் ஹேண்டில் பிடிக்கணும், கிரிப்பு பிடிக்கணும், அங்கே போய் பேட்டிங் பண்ணுவார். போலிங் வேறு போட்டார் ஒரு ஓவர். எனக்கு ஒரு ஓவர் கொடுப்பா, நானும் போலிங் போடப்பா, நானும் இருக்கேன்பா அப்படின்னு ஒரு ஓவர் போட்டார். 14 ரன் கீச்சிட்டாங்க அவரை. ஒரே ஒரு நவுத்திட்டு இருக்கணும், போடாத சொன்னேன்ல அப்படி நிக்கலஸ் புரான் நவுத்திட்டாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே country, West Indies, Nicholas Pooran and Kieron Pollard. Right, Michael Bracewell 2 for 34. அவர் வந்து left hand batsman, right arm off spinner. Example வேணா ரைனா மாதிரி. நவீன் உல் ஹக், அதான் விராட் கோலி கூட சண்டை போட்டார், அவர் தான் 1 for 39. சனி பட்டேல் அப்படின்னு ஒருத்தர், leg spinner, USA player, leg spinner are wicket taker, 1 for 23. அப்புறம் ஏஷான் ஆதில், அவர் USA player, right arm fast, 1 for 36. And Texas இப்போ யார் இப்போ நமக்கு போலிங் இருக்கா, யார் விக்கெட் எடுப்பா? கூட்டு போயிட்டோம்ல நூறு அகமதா, நீ வாப்பா, நீ சேப்பாக்கில் நீ தான் விக்கெட் எடுக்கணும், ஈடன் கார்டன் ஃபுல்லாக ஐபிஎல் நீ தான் எடுக்கணும், அமெரிக்கா நீ தான் எடுக்கணும், கையோட கொண்டு போயாச்சு. நூறு அகமது இருக்காரு. ஆமாம், நூறு அகமது, ஆடம் மில்னி, முகமது மோஷன் இருக்காரு, அவர் USA leg spinner wicket taker. Ziaul Haq, அவர் யூஎஸ்ஏ பிளேயர், அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். அப்புறம் டொனாமன் ஃபெரேரோ, அவர் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர். அவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு எதுக்கு ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னு தெரில, ஃபாஸ்ட் பாலிங் போடலாம். ஆனால் சாஸ்திரி அப்படி தான், அவ்வளோ 6 அடி இருந்துட்டு ஆஃப் ஸ்பின் போட்டுட்டு இருப்பார், ஓடி வந்தால் டயர்டாயிடும். Daryl Mitchell part time bowling போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இதான் பார்க்கணும். 186 சேஸ் பண்ணுறாங்களா என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டு பேருக்கும் டெக்ஸஸ் அண்ட் எம்ஐக்கு. டெக்ஸஸ் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில்லை, இன்னமும் 18 சீசன் மாதிரிலாம் ஆகல, 2 சீசன் தான் ஆயிருக்கு. எம்ஐ ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கு. பார்ப்போம் அந்த சேஸில் என்ன பண்ணுறாங்கன்னு. And Conway really batted well and crowd கம்மி தான், பட் மேபி சொல்லி பிக்கப் ஆகாமல் இருக்கும் வீக்கெண்டு, பார்க்கலாம். அப்டேட் பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேஜர் சுந்தரராஜன் மேஜர் கிரிக்கெட் லீக்கை பற்றி உங்கள் பெண்ணு சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.